கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே தனியார் பள்ளியில் மாதவிடாயை காரணம் காட்டி சிறுமியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் பள்ளியில் மாணவிக்கு நேர்ந்த கொடுமையின் பின்னணி என்ன?
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? ஆ காட்டு, என்ன எக்ஸாமு? என்ன எக்ஸாம் பாப்பா? ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்க? யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது? எந்த மிஸ்ஸு? பிரின்சிபல் மிஸ் உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
வயதுக்கு வந்த எட்டாம் வகுப்பு மாணவியை வகுப்பறைக்குள்ளேயே அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து ஆண்டு இறுதித் தேர்வை எழுத வைத்த காட்சிகள்தான் இவை.
ஆ இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு? ஆ மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
சிறுமிக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு நியாயம் கிடைக்குமா?
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து ஹாஸ்பிட்டலில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ பிரின்சிபல் மிஸ் உன்னை இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ இல்லையா?
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே செங்கோட்டைப்பாளையத்தில் சுவாமி சித்பவானந்த மெட்ரிகுலேஷன் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு எட்டாம் வகுப்பு படிக்கும் அருந்ததிய சமூகத்தைச் சேர்ந்த சிறுமி ஒருவர் கடந்த ஐந்தாம் தேதி பூ பெய்தியுள்ளார். எனினும் தற்போது ஆண்டுத் தேர்வுகள் நடைபெறுவதால் தேர்வு எழுதுவதற்காக வகுப்பறைக்கு வந்துள்ளார்.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? என்ன எக்ஸாமு?
ஆனால் சிறுமியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காத பள்ளி நிர்வாகம் அவரை வகுப்பறை வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்துள்ளனர்.
என்ன எக்ஸாம் பாப்பா? ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்கா? யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி உள்ளது.
எந்த மிஸ்ஸு?
சிறுமியின் தாய் தனது செல்போனில் பதிவு செய்த இந்த வீடியோ காட்சிகள் வைரலாக பரவி அனைவரையும் ஆவேசப்பட வைத்துள்ளது.
பிரின்சிபல் மிஸ் உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? ஆ இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
இயற்கையாக பெண்களின் உடலில் ஏற்படும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் பள்ளி வகுப்பறைக்குள் சிறுமியை அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வெழுத வைத்த தனியார் பள்ளி நிர்வாகத்தின் நடவடிக்கை பெரும் சர்ச்சைக்கும் உள்ளாகியுள்ளது.
மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா? எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து ஹாஸ்பிட்டலில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ சரி, என் மிஸ் ஒன்றும் சொல்லலையா?
வயதுக்கு வந்த மாணவியை தீட்டாக கருதி தனியாக படியில் அமர வைத்து ஏழாம் தேதி அறிவியல் தேர்வையும் ஒன்பதாம் தேதி சமூக அறிவியல் தேர்வையும் வகுப்பறைக்கு வெளியே படியில் அமர்ந்து எழுதியிருக்கிறார் அந்த மாணவி.
உள்ள கிளாஸ்க்குள்ள உட்காருன்னு உனக்கு சொல்லலையா? ஆ புரியல.
இந்த சம்பவத்தை கண்டித்தும் பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் மக்கள் விடுதலை முன்னணி அமைப்பினர் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தினர். இந்த நவீன தீண்டாமை குறித்து சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மாணவியின் தாய் புகாரும் அளித்திருக்கிறார். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையானதை தொடர்ந்து பள்ளி முதல்வர் ஆனந்தி, பள்ளி கண்காணிப்பாளர் சிவகாமி ஆகியோரிடம் பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் விசாரணை நடத்தியிருக்கிறார்.